மார்கழி மாதம் வந்துட்டாலே போதும், எல்லார் வீட்லேயும் அப்படியே கலர்ஃபுல்லாக கோலம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ண ஹாஸ்பிட்டலில் கேஸ்லாம் முடிச்சுட்டு நாங்கள் தூங்கவே காலையில் ரெண்டரை மூன்றரை ஆயிரும். பட் இருந்தாலும் நாங்கள் நாலு அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சு டாக்டர் வீட்லேயும் கோலம் போடணும், ஹாஸ்பிட்டல்லையும் கோலம் போடணும். அது நாலு நாலு கோலம் போடுற மாதிரி இருக்கும். சின்னதெல்லாம் போடக்கூடாது, நல்லா பெருசாக கலர் அடிச்சிருக்கணும். ரோட்டில் போகிறவங்கன்னா வாவ் டாக்டர் வீட்டில் எனக்கு கோலம் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்போல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்கும், பேசாமல் வீட்டுக்கே ஓடிடலாம் போல தோணும். ஏன்னா அப்போல்லாம் லைட்டாக தூத்தல் விழுந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மூன்றரைக்கு தூங்கி நாலரைக்கு கோலம் போட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் தூங்கி ஒம்பது மணிக்கு ஷிஃப்ட்டுக்கு போகணும். நம்ம அப்போ தான் ஒர்க் பண்ணவே போயிருக்கோம். அப்போ நம்ம எவ்வளோ வச்சு செய்வாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நினச்சா சிரிப்பு வருது, அந்த சம்பளத்துக்கு போய் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோமா அப்படின்னு. பட் அப்போதைக்கு அந்த சம்பளம் எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய காசாக இருந்துச்சு. மார்கழி மாதம் வந்துட்டாலே எனக்கு அந்த ஞாபகம் தான் வரும். பட் அந்த டைமில் தான் நான் கோலம் போடவே கற்றுக்கிட்டேன் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி காலையில் சாம்பார் தான். செல்வா காலையிலே வண்டிக்கு போயிட்டான். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் விக்னேஷ், கிருஷ்வந்த், மோகன்ராஜ் உங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பாய்.